இது எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற செரி பழ மரம். இந்த பழமரம் வச்சு 4 வருஷம் ஆகுது. ஒவ்வொரு வருஷமுமே நாங்கள் வச்ச முதலாவது வருஷம் மட்டும்தான் எங்களுக்கு ஒரே ஒரே பழம் கிடச்சிது. ஒரு குட்டி செடியாக தான் நாங்கள் இதை வச்சோம். இப்போ இது 3 வருஷம் 4 வருஷம் ஆகுது இது வச்சு. தொடர்ந்து 3 வருஷமாக இது எங்களுக்கு நிறைய பழம் தந்து கொண்டே இருக்குது. ஒவ்வொரு வருஷமுமே முதல் வருஷத்தை காட்டிலும் அதிகமான பழங்கள் தான் எங்களுக்கு கிடைக்குமே தவிர ஒரு நாளும் குறையவே இல்லை. அதே போல் பூக்களுமே அடி மரத்துலேருந்து மேல் நுனி மரம் வரைக்குமே நிறையவே பூத்திருக்கும். காய்களுமே முழுக்களுமே நிறைய காய் அப்படியே பிடிச்சிரும். ஒரு சில பூக்கள் மட்டும்தான் உதிரும். அதிகமாக, அதாவது இந்த மரம் தாங்க முடியாத அளவுக்கு இதில் பழங்கள் நிறைஞ்சு வழியும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு வருஷமுமே பழங்கள் அதிகமாகவே இருக்கும். முதல் வருஷத்தை காட்டிலும் அடுத்த வருஷம் இன்னும் அதிகமாகவே கிடைக்கும். இதுக்கு ஒரே ஒரே காரணம்தான், இந்த மரத்தை வைக்கும் பொழுது நாங்கள் அந்த இடத்தை பண்படுத்தினது தான் காரணம். அந்த நிலத்தில் வந்து நாங்கள் இந்த செடியை வைக்க முன்னுக்கு காய்கறி கழிவுகள், காடக்கழிவு இதையெல்லாம் வந்து நல்ல பெரிய பள்ளமாக தோண்டி அதில் போட்டு மூடி ஒரு வருஷம் அப்படியே நாங்கள் விட்டுட்டோம் அந்த நிலத்தை. அதுக்கு பிறகு தான் இந்த செடியை இந்த மரத்தை கொண்டு வந்து சின்ன குட்டி மரமாக தான் கொண்டு வந்து அதில் வச்சு விட்டோம். முதல் வருஷம் ஒரே ஒரே பழம் தான் எங்களுக்கு அதில் கிடைச்சிது. அடுத்த வருஷத்துலேருந்து எங்களுக்கு அதிகமான பழம் போதும் போதும் என்று சொல்கிற அளவுக்கு பழம் எங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிட்டுது. நாங்கள் அந்த அடியில் அந்த மண்ணில் கொடுத்த அந்த உரம், ஆரம்பத்தில் நாங்கள் கொடுத்த அந்த இயற்கை உரம், அதாவது காய்கறி கழிவு, காடை கழிவுக்கு பிறகு போட்டு விட்டதுக்கு பிறகு நாங்கள் 3 வருஷமாக எதுவுமே கொடுக்கல. இந்த மரத்தை வச்சதுலேருந்து இது வரைக்கும் நாங்கள் எதுவுமே அந்த மரத்துக்கு உரம் மட்டும் கொடுத்ததே இல்லை. ஆனால் ஒவ்வொரு வருஷமுமே அதில் இருக்கிற சத்துக்களே அதுக்கு போதுமானதாக இருக்குது. பழ மரங்களை வைக்கும் பொழுது நீங்களும் இப்படி வந்து செய்துட்டு வச்சிங்களா இருந்தால் தொடர்ந்து பழ மரங்கள் உங்களுக்கு பலன் தரும். இருக்கிற மண்ணும் வளமாகி கொண்டே இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, ஒன்றை விட்டு ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் பழ மரங்கள் காய்க்குமாண்டா. அப்படி இல்லை. மரங்களுக்கு தேவையான சத்துக்கள் சரியாக இருந்தால் ஒவ்வொரு வருஷமே தொடர்ந்து பழ மரங்கள் நல்லா காய்க்கும்.